அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. هيا على الصلاة، هيا على الصلاة، هيا على الفلاح، هيا على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் புனிதமிக்க இந்த ஜும்மாவினை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இங்கு பேசப்படும் இந்த கருத்தின் பயன் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நன்மையாக்கி வைப்பானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல தருணத்தில் மனிதர்கள் இந்த உலகத்திலே எல்லா வயதினரும் எல்லா தரப்பினரும் அதிகமாக ஒரு விஷயத்திற்கு தீர்வு தேடுகிறார்கள் என்று சொன்னால் அது மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய கவலையாகத்தான் இருக்கிறது. எந்த ஒரு நிலையிலே, எந்த ஒரு வயதிலே, எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் அவனுக்கு என்று ஒரு கவலை வந்துவிட்டது என்று சொன்னால் எங்கே நிம்மதி என்ற அந்த கேள்விக்கு மனிதன் தினம்தோறும் ஓடிக்கொண்டே இருக்கிறான் என்பதை ஒருவருமே மறுக்க முடியாது. அந்த கவலைக்கு வழி என்ன, அந்த கவலைக்கு தீர்வு என்ன என்று சொல்லி அனைத்து மனிதர்களுமே தேடக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இதற்கான பதிலையும் இதற்கான தீர்வையும் நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு விஷயத்திலையும் தனித்தனியாக மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் மற்றவர்களுடைய மரணம் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஒரு கணவன் மனைவிக்கு குழந்தை இல்லை என்பதை பாதிப்பை ஏற்படுத்தலாம். நம்முடைய உற்றார் உறவினர்கள் அவர்களுக்கு நமக்கு செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் அது மனக்கசப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக கவலைகள் ஏற்படலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொருளாதாரத்தை பறித்து அதன் மூலமாகவும் நம்மை கவலைக்கு உள்ளாக்கலாம். இப்படி தனித்தனியான எல்லா விதமான கவலைகளுக்குமே இஸ்லாம் தீர்வை சொல்லுகிறது. இப்பொழுது சொன்ன இந்த மாதிரியான கவலைகளுக்கெல்லாம் இஸ்லாம் என்ன தீர்வை சொல்லுகிறது என்று பலவிதமான பயான்களிலே நமக்கான பதில் கிடைத்திருக்கும். ஒருவருக்கு குழந்தை இல்லை என்று சொன்னால் அந்த குழந்தை வரம் என்பதை அல்லாஹ் தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறான், அல்லாஹ் தான் அதை தருகிறான். தான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை தரான், தான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை தருகிறான், தான் நாடியவர்களுக்கு இரண்டையும் சேர்த்தே தருகிறான், தான் நாடியவர்களை மலடாக்குகிறான். அது மனிதர்களுடைய கையில் கிடையாது. அதை அது அல்லாஹ்விடத்தில் அவன் புறத்திலே உள்ள அந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. குழந்தை இல்லை என்று சொன்னால் அதற்கான ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் மறுமையிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று இதற்கான அந்த தீர்வை இந்த உலகத்திலே அந்த கவலையை போக்குவதற்காக அல்லாஹ் மறுமையிலே பல நன்மைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பது மனதை பலப்படுத்திவிடும். அவ இந்த செய்தி பல இடங்களிலே நாம கேள்விப்பட்டிருப்போம். மற்றவருடைய மரணத்தை சிந்தித்து பாருங்கள்.
அது பெருமளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அந்த பாதிப்பை கூட அந்த செய்தி கேட்ட உடனேயே நாம சொல்லக்கூடிய ஒரு துவாவின் மூலமாக அல்லாஹ் நம்மை பலப்படுத்துகிறான். என்ன பலப்படுத்துகிறான்? வஇதா அஸாபத்துஹும் முஸீபா, ஒருவர்களுக்கு முசீபத்து ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், ஒரு கெடுதல் ஏற்பட்டு, மரணம் மட்டும் கிடையாது, மரணத்திற்கான ஒரு துவாவாக இதை நாம் வைத்திருக்கிறோம். யாராவது மரணிச்சுட்டா இந்த துவாவை சொல்லுவோம். ஆனா அப்படி கிடையாது. எந்த ஒரு கவலை, எந்த ஒரு சோகமான செய்தி வந்தாலுமே இன்னா லில்லாஹி, நாங்கள் அல்லாஹ்விற்குரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அவனிடத்துல தான் திரும்ப செல்ல போகிறோம். அவன் தான் நம்மளை படைச்சிருக்கிறான், அவன் தான் வாழ செய்திருக்கிறான், அவன் தான் மரணத்தையும் கொடுக்க போறான், மறுமையிலே அவனை நாம் சந்திக்க போகிறோம் என்ற இந்த ஒரு துவாவின் மூலமாக அல்லாஹ் நம்மை பலப்படுத்துகிறான். அல்லாஹ் நம்மை அந்த கவலையை விட்டும் போக்குகிறான். அவன் இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது தனித்தனியான எவ்வளவோ விஷயங்களுக்கு இஸ்லாம் நமக்கு அந்த கவலைகளுக்கெல்லாம் தீர்வை சொல்லி தருகிறது. ஆனால் மனிதர்கள் ஒரு விதமான அந்த கவலையில் மட்டும் அதற்கான தீர்வு எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. அந்த கவலைக்கு மட்டும் தீர்வை நாம தேடிக்கொண்டே இருக்கிறோம். மார்க்கத்தை ஒழுங்காக புரியாததன் காரணத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு விளைவு. அதனால் அழவே கூடாதா, கவலை ஏற்பட்டால் கண்ணீர் விடக்கூடாதா என்றால், அந்த கவலை என்பதை இஸ்லாம் எந்த அடிப்படையிலே சொல்லுகிறது என்பதை அடிப்படையான விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீரே விடக்கூடாதா என்றால் கண்ணீர் விடுவது தப்பே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல த-, தருணங்களில் பல மரணங்களுக்கு, அதே மாதிரி சஹாபாக்கள் கஷ்டப்படுவதற்கு, உணவில்லாமல் சிரமப்படுவதற்கு எல்லாம் கண்ணீர் மல்க அழுதிருக்கிறார்கள். அழுதது மட்டுமல்லாம அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் அழுகிறீர்கள், நீங்கள் இதற்காக அழுகிறீர்களா என்று சஹாபாக்கள் கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பதில் என்ன? ஹாதிஹிர் ரஹ்மா, இது அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து உள்ள ஒரு விஷயமாகும். இரக்க குணத்தை எல்லா மனிதர்களுக்குமே அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒருவருடைய மரணம் அது மனிதர்களுக்கு கவலையை ஏற்படுத்தும், அது இரக்க குணம், மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ரஹ்மத்து. அதனால அழுவுறதுல தப்பில்லை.
அந்த அழுகை முடித்த பின்னால் ஒரு மரணம் என்றால் அந்த கவலை மூன்று நாட்களுக்கு மேல் இருக்கக்கூடாது. கவலைகளுக்கு இஸ்லாம் தீர்வு சொல்லுகிறது என்றால் எந்த அடிப்படையில் சொல்லுது? அழுவுங்க, அதற்காக கவலைப்படுங்க, அதற்காக நீங்கள் கண்ணீர் விடுங்கள், என்ன ஆனா செய்யுங்க. ஆனால் இறுதியாக அல்லாஹ் தான் இந்த சோதனையை நமக்கு தந்திருக்கிறான் என்ற ஒரு அடிப்படையை உணர்ந்து கொண்டோம் என்றால் அந்த கவலை தொடராது. அந்த கவலை வாழ்க்கை முழுக்க நமக்கு பெரிய ஒரு சிரமமாக அது ஏற்படாது. அதற்கான தீர்வை தான் இஸ்லாம் சொல்லுகிறது. அவர் இப்பொழுது நம்ம பார்ப்போம், ஒரு தீர்வே கிடைக்காத ஒரு கவலை என்றால் என்ன, அதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன? ஏன்னா மற்ற எல்லா சோதனைகளுமே அல்லாஹ்விடத்திலிருந்து வருது. குழந்தை இல்லையா அல்லாஹ் கொடுக்காம இருக்கிறான், மரணமா அதை அல்லாஹ் நிகழ்த்துறான், பொருளாதாரத்தை பறிக்கிறானா அல்லாஹ்வே குர்ஆன்ல தெளிவாக சொல்லிவிட்டார், அனைவருமே பொருளாதாரத்துல சமம் கிடையாது, தான் நாடியவர்களுக்கு ரிசல்ட்டை நான் அதிகமா தருவேன், தான் நாடியவர்களுக்கு குறைத்து தருவேன். இதையும் அல்லாஹ் புறத்திலிருந்து இருக்குது. நமக்கு பொருளாதாரத்தை அல்லாஹ் எடுத்து விட்டால் அதையும் அல்லாஹ் தான் தருகிறான் என்று இதற்கெல்லாம் தீர்வு இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த கவலைகளை விட மனிதர்களாகவே நாம ஒரு விஷயத்தை கவலையாக எடுத்துக்கொள்கிறோம். அந்த விஷயத்திற்கு தான் நாம என்ன தீர்வு என்பதை இன்றைய வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கிறோம். மனிதர்களாக ஏற்ப அவர்கள் அவர்களாகவே ஏற்படுத்தக்கூடிய ஒரு சோதனை, ஒரு கவலை என்னவென்றால், ஒரு செயலை செய்ய போகிறோம், ஒரு செயல் நடக்கவிருக்கிறது, அந்த செயலுக்காக அது நடக்காமல் போய்விட்டது என்று சொன்னால் அதற்காக மனிதன் கவலைப்படுகிறான். ஒரு விஷயம் நினைக்கிறான், அந்த விஷயம் நடக்காமல் போகிறது. ஆனால் மனிதன் எந்த அடிப்படையில் நினைக்கிறான், இது கண்டிப்பா நடந்துரும், இந்த இந்த ஒரு விஷயம் இதை நான் கண்டிப்பாக செய்து விடுவேன், இதை நான் கண்டிப்பாக முடித்து விடுவேன், இது எனக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும் என்று அந்த நம்பிக்கை வைக்கின்றானே, கண்டிப்பாக இது மட்டும்தான் நடக்கும் என்ற ஒரு முடிவை எடுக்கிறானே, அது நடக்காமல் போனால் மனிதன் கவலைக்கு உள்ளாகிறான். இது அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கவலையா சோதனையா என்றால் கிடையாது. இது மனிதர்கள் நம்மை நாமே எடுத்துக்கொண்ட கவலை. அல்லாஹ் இப்படி சொன்னானா, கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும், நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் இது சரியாக இப்படித்தான் நடக்கும், நீங்கள் மனதில் நினைத்து விட்டால் நடந்துவிடும், நீங்கள் முயற்சி செய்து விட்டால் அது கண்டிப்பாக அது நல்லபடியாக முடியும் என்று அல்லாஹ் சொன்னானா என்றால் கிடையவே கிடையாது. இஸ்லாத்தின் அடிப்படை இது கிடையவே கிடையாது. ஆனால் நம்மள அதிகமான நபர்கள் என்ன செய்யறோம், ஒரு பரீட்சை எழுதக்கூடிய ஒரு மாணவரை எடுத்துக்கோமே, அந்த பரீட்சையை எழுதுகிறார்.
முடிந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த கல்வியை வைத்து அவன் படித்ததை வைத்து அவன் தேர்வை எழுதுகிறான். தேர்வு எழுதுனா என்ன ஆகுது? கண்டிப்பாக நான் இதுல நல்லா மார்க் எடுத்துருவேன், நான் பாஸ் ஆயிடுவேன், நான் ஃபெயிலே ஆக மாட்டேன், நான் நல்லா எழுதியிருக்கிறேன் என்று ஒரு முடிவோடு உட்கார்ந்து இருக்கிறான்னு வைங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் அவன் அதுல தேர்ச்சி பெறல. என்ன ஆகுது? கவலைக்கு உள்ளாகிறான். பல மாணவர்கள் தற்கொலை செய்யக்கூடிய நிலையில் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறார்கள். இது எதனால் ஏற்பட்டது? இந்த கவலை எதனால் ஏற்படுகிறது? மனிதன் அவனுடைய அந்த சிந்தனையின் அடிப்படையில தான் இந்த கவலைகளை ஏற்படுது. மாறாக இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வகையில நாம ஒரு விஷயத்தை முடிவு செய்தோம் என்றால் இந்த கவலை ஏற்படுமான்னு சிந்திச்சு பாருங்க. எனக்கு கவலைப்பட்டுட்டு என்னப்பா நாம நினைச்சது நடக்காம போயிடுச்சே என்று கவலைப்படுகிறோம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுதே மார்க்கத்தின் அடிப்படையிலே நினைத்து விட்டோம் என்று சொன்னால் இந்த கவலைப்பட தேவையே இல்லை. இஸ்லாம் என்ன சொல்லுது? நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. நாம எல்லாரும் சொல்றோம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா, எப்ப எனக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், பல விஷயம் நாளைக்கு நான் வந்துருவேன் இன்ஷா அல்லாஹ். அது என்ன நமக்கு சொல்லி கொடுக்குது? அல்லாஹ் நாடினால் நான் வருவேன். அந்த ஒரு ஒரு வார்த்தை நாம் நமக்கு தனக்கு தானே ஏற்படுத்தி கொண்ட அந்த கவலையை அது கவலையே கிடையாது என்று இந்த வார்த்தை சொல்கிறது. நாளைக்கு இதை நான் செஞ்சிருவேன், நாளைக்கு இந்த பொருளாதாரம் எனக்கு கைக்கு வந்துடும், நான் பரீட்சையில தேர்ச்சி விட்டுருவேன், எனக்கு கண்டிப்பா குழந்தை பிறந்துரும், எனக்கு கண்டிப்பா ஆண் குழந்தை தான் பிறக்கும், எனக்கு கண்டிப்பா பெண் குழந்தை தான் பிறக்கும் என்று ஒவ்வொருத்தருமே வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை, உறுதியான நம்பிக்கை, இதுதான் நடக்கும் என்ற அந்த நம்பிக்கையை இன்ஷா அல்லாஹ் என்ற அந்த வார்த்தை உடைத்துவிடும். அல்லாஹ் நாடினால் நான் தேர்ச்சி பெறுவேன், நான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால அல்லாஹ் எனக்கு கொடுத்த கல்வியை வைத்து நான் தேர்வை எழுதிவிட்டு வந்தேன். அதற்கு பிறகு அது அல்லாஹ்வுடைய கையில. அல்லாஹ் நாடினால் நான் தேர்ச்சி பெறுவேன், அல்லாஹ் நாடினால் நான் அதுல தோற்றும் போகலாம், அல்லாஹ் நாடினா எனக்கு பொருளாதாரம் கிடைக்கும், அல்லாஹ் நாடவில்லை என்றால் அது என்னை விட்டு போகும், என் கைக்கு வந்து சேராது என்று ஒரு மனிதன் சிந்திக்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் இது கவலையே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் என்ற சாதாரணமா நாம நம்முடைய வாய்களிலே சொல்லிக் கொண்டிருப்போமே தவிர்த்து அதை நடைமுறைப்படுத்துறோமா என்றால் கிடையாது. அது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அல்லாஹ் நாடினால் கண்டிப்பா நடந்துவிடும் என்ற அந்த ஒரு வார்த்தை என்பது அல்லாஹ் நாடினால் நடக்கும், அல்லாஹ் நாடலன்னா நடக்காது. அல்லாஹ் பின்னாடி நமக்கு தரக்கூடியதாக வேறொரு நன்மை மூலமாக அல்லாஹ் அதை வச்சிருக்கிறான் என்ற ஒரு மனிதன் சிந்திக்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் இது இப்ப கவலையே கிடையாது.
இது ஒரு பெரிய ஒரு கவலையே கிடையாது. அவ இதன் மூலியமாக மனிதன் தனக்கு தானே தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு, தன்னுடைய மனதை வருத்தி கொண்டு இந்த கவலைகள்ல மூழ்கி கிடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான ஒரு விஷயத்துக்கு மாற்றமா இல்லையா? கண்டிப்பா இது நடந்துரும், கண்டிப்பாக இது நடந்தே தீரும், இது எனக்கு நடக்க வேணும் என்று ஒரு மனிதன் ஒரே போக்கிலே இன்ஷா அல்லாஹ் என்பதை இல்லாமல் ஒரு மனிதன் இதை ஏற்றுக்கொள்கிறான் என்று சொன்னால் இது இஸ்லாத்தின் அடிப்படைக்கே மாற்றமாக இருக்கிறேன். என்றைக்காவது சிந்தித்து பார்த்தோமா? ஏதோ கவலை கவலைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாமருந்தாக இஸ்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த கவலை நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்டு மார்க்கத்தின் அடிப்படைக்கு மாற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தின் அடிப்படைக்கு நாம அல்லாஹ்வுக்கு இருக்கிற அந்த பண்பை நாம கையில் எடுக்கிறோம். அது தெரியல நமக்கு. இந்த இதுக்கான இதுக்கான கவலைகள் ஏற்படுவதெல்லாம் ஒரு புறம். அது இன்ஷா அல்லாஹ் என்ற அந்த கொள்கையை ஏற்படுத்தி கொண்டால், அந்த வார்த்தையை ஏற்படுத்தி கொண்டால் அந்த கவலை போயிடும். ஆனால் இந்த அடிப்படையில இருக்கிற ஒருவர் அவர் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறாரா இல்லையான்னு சிந்திச்சு பாருங்க. தனக்குத்தானே இதுதான் நடக்கும் என்று யார் முடிவெடுக்கணும்? அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அதை முடிவெடுக்க முடியும். குன் ஃபயகுன், ஆகு என்றால் அது ஆகிவிடும். அது அல்லாஹ்வுக்குள்ளது. மனிதர்கள் ஆகும் சொன்னா ஆகுமா? அது இதுதான் நடக்கணும் என்று ஒரு மனிதர் அதை ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அது நடக்குமா? அது கிடையாது. அப்போ அல்லாஹ்விடத்துல இருக்கிற மறைவான ஆற்றல் நமக்கும் இருக்கிறது என்று சொல்கிறோம். இது இது அடிப்படை, இது அடிப்படையே உடைகிறது என்று சொன்னால் அது என்ன காரணம்? நாம சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை மறைவானவற்றைக்கு அல்லாஹ்வுக்கு மட்டுமே உள்ள அந்த ஒரு பண்பு எனக்கும் இருக்குது. நான் நினைச்சது நடக்கும், நான் சொன்னா அது நடந்துரும் என்று எடுத்து வைக்கிறோமே, இது எவ்வளவு பெரிய மார்க்கத்திற்கு மாற்றமாக அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு பண்பு என்பதை சிந்திச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ் இதை பற்றி என்ன சொல்கிறான்? இந்த மறைவான ஆற்றல் என்பது எந்த ஒரு மனிதர்களுக்குமே கிடையாது. மறைவான ஆற்றல் ஒரு மனிதர்களுக்கு இருக்கு என்று சொன்னால் அவர் கண்டிப்பா மனிதராக இருக்கவே முடியாது. ஏன்னா மறைவான ஆற்றல்